ஏழைகளின் Ooty அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஏற்காடை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்காடு இது சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் மேலே வந்து ஒரு ஐயாயிரம் ஃபீட் அபோவ் சீ லெவலில் இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இங்கே பெருசாக ஒன்றும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட்டோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் பட் இருந்தாலும் இங்கே மக்கள் நிறைய பேர் விரும்பி வராங்க. அது ஏன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என் பேர் Aravind. So welcome back to another great video. So Yercaud பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நிறைய வழி வரதுக்கு இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வியூ பாயிண்ட் சூப்பராகவே கிடைக்கும். இந்த லேடி சீட் பக்கத்தில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிஸ்கோப்பில் வந்து பத்து ரூபா கொடுத்தா வியூ பாயிண்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் டெலிஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் வியூ பாயிண்ட் இன்னும் சூப்பராகவே கிடைக்கும். ஸோ இந்த இடம் பக்கத்தில் பார்த்தா ஜென்ஸ் சீட் ஒன்று இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு கீழே பாப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் பார்க்னு ஒன்று இருந்தது, ஆப்போசிட் லேக். ஸோ இங்கே பார்த்து நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் நூறுரூவா. அதுலேருந்து நீங்கள் வந்து நிறைய பேக்கேஜ் உள்ளே போட்டு நீங்கள் அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேடிஸ் சீட் ஜென்ஸ் சீட் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இது நீங்கள் உள்ளே போன உடனே உங்களுக்கு மூணு ஸ்பாட் வந்து கனெக்ட் ஆகும். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தாங்க. ஏன்னா அது அன்சீசன் அப்படின்றனால. ஸோ பெஸ்ட் சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் ஜூன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் போனால் உங்களுக்கு வந்து ஆட்களும் நிறையா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். பட் நான் போன டைம்லேயும் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த ஸ்பாட்டை முடிச்சுட்டு அப்படியே அதே இதில் கனெக்ட் ஆகிற வேறு ஸ்பாட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்ட்ஸ் மாதிரி இருந்தது. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூ பாயிண்ட், நல்ல சில்லு சில்லு காற்று. ஸோ அதுதான் இந்த இடத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நான் சொல்லுவேன். ஸோ இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ப்ளஸ் வியூ பாயிண்ட்டோட பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கிற காற்றோட அந்த சில்லு சில்லுன்னு அடிக்கிற காற்று ப்ளஸ் நல்ல ஒரு கூல் ப்ரீஸ், நல்ல ஒரு ஃபீல் நம்ம கொடுத்துச்சு. அந்த ஸ்பாட்லேயே கனெக்ட் ஆகிற இன்னொரு ஸ்பாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டானிக்கல் கார்டன் இருக்கும். அப்புறம் கீழே ரோஸ் கார்டன் அப்படின்னு இடம் இருக்கும். ஸோ நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரோஸ் கார்டன்ஸில் வந்து நாங்கள் ரோஸ் அளவு பார்க்கல, ஏன்னா வந்து அன்சீசன் அப்படின்றதுனால. ஸோ இதான் வந்து மார்ச் மே ஜூன் அந்த டைமில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ இடம் மெயின்டெனன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக மெயின்டைன் பண்ணலை. அது ஏன்னு நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோ டூரிஸ்ட் வராங்க, கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இடம் வந்து ரொம்பவே அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா அரசு தாவரியல் பூங்கா அப்படின்னு இடத்துக்கு வந்தோம். இதுவும் ஓரளவுக்கு நல்லா ஒரு நல்ல ஒரு கேட் அட்மாஸ்பியர் கொடுத்தது. அடுத்து வந்த வியூ பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷெவரா வியூ பாயிண்ட் தான் வந்திருந்தோம். ஸோ இந்த இடத்துல ஆட்கள் ரொம்பவே கம்மியாக இருந்தாங்க, ஏன்னா நாங்கள் போன அன்சீசன் அப்படின்றதுனால. அதே மாதிரி அந்த இடத்துல மெயின்டெனன்ஸும் அந்த அளவுக்கு பெருசாக பண்ணலை. ஸோ இங்கே பெரிய வியூ பாயிண்ட்லாம் கிடையாது, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சுவலாக மலையிலேருந்து நல்ல வியூ கிடைக்கும். ப்ளஸ் அந்த மலையோட அந்த மேகம் வந்து மேலே உராசிட்டு போகிற அழகே தனி தான். ஸோ அதை பார்க்குறதுக்கு இங்கே நிறைய க்ரௌடு வருவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வியூ பாயிண்ட்டும் ஒன்றும் பெருசாக இல்லாட்டியும் ஏதோ ஒன்று சம்திங் அட்ராக்ட் பண்ணுது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த வியூ பாயிண்ட் ஒன்று.
ஏற்காடு லேக்லேருந்து ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா இந்த கரடியூர் வியூ பாயிண்ட் அப்படின்ற ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ கொஞ்சம் தூரம் வாக் போனீங்கன்னா அங்கே நிற்கிற மேலேருந்து வியூ பாயிண்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஏற்காடு லேக்லேருந்து ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் கிடைக்கும். இது பேர் வந்து கரடியூர் வியூ பாயிண்ட். நான் வந்ததுலேயே ஒரு பெஸ்ட் வியூ பாயிண்ட் சொல்லலாம். அதான் நான் வந்து இதான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஹைட்டில், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ப்ரீஸில் நல்ல ஒரு வியூ அப்படின்னு சொன்னால் இந்த வியூ பாயிண்ட் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஏற்காடு வந்தால் மறக்காமல் அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள். ஸோ இது உண்மையிலே வேறு லெவலில் வியூ பாயிண்ட் இருந்தது. நீங்கள் போகிற நேரம் வந்து மிஸ்ட்டு ஃபுல்லாக கவராக இருந்ததுன்னா அது இன்னும் பார்க்க சூப்பராகவே இருக்கும். பட் நான் போகிற நேரம் எந்த மிஸ்ட்டுமே இல்லை. ஸோ நல்ல சில்லு சில்லுன்னு காற்று, சுற்றி மலைகள், நல்ல ஒரு வியூ கிடைக்கும். ஸோ ஃபுல் சிட்டி வியூ வந்து இங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு வியூ பாயிண்ட் அப்படி சொல்லுவோம். அடுத்தது ஏற்காடு லேக் கிட்ட லொக்கேட்டாக இருக்கிற இந்த ஏரி பூங்கா. ஸோ வந்து அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, அப்புறம் வந்து சைல்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா அப்படின்ற பட்சத்தில் வந்து இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் ஸோ நல்லாவே இருந்தது. அடுத்து அந்த ஏரி பூங்கா ஆப்போசிட்டில் லொக்கேட் இருக்கிறது அண்ணா பூங்கா. ஸோ லேக் கிட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்பாட் இருக்கும். ஸோ இது நீங்கள் போனீங்கன்னா மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்கை பார்க் அப்படின்ற இடம் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் என்ட்ரி சார்ஜ் ஆயிரம் ரூபாய் கொடுத்து உள்ள போனீங்கன்னா நீங்கள் அட்வென்ச்சர்ஸில் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நான் போனதுலேயே இன்னொரு பெஸ்ட்டான பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீக்கு பார்க். ஸோ இது வந்து ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வந்து என்ட்ரிங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் போனோம். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து என்ட்ரி கொடுத்து உள்ளே போனோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ பறவைகள்லாம் நிறையவே இருக்கும். அது எல்லாமே ஒன்றும் சூப்பராக நல்ல அன்பாக அவங்க லவ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து ஃபீட் பண்ணலாம். பட் ஆனால் லிமிடெட் ஃபீட் தான். அந்த ஃபீடுக்கு எந்த சார்ஜும் கிடையாது. ஸோ என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்குறதுனால உங்களுக்கு எந்த சார்ஜுமே கிடையாது. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் ஃபீடிங்லாம் இருக்கும். ஸோ ஃபிஷ் ஃபீடிங் பண்ணுறதுக்கு நீங்கள் சார்ஜ் வந்து நீங்கள் கொடுத்தாகணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. அதே மாதிரி ஃபுட் வந்து லிமிடெட் ஃபுட் தான். இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து மேலே உட்காரது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப அன் ரொம்ப டிஸ்கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போக தேவையில்ல. இந்த இடத்துல நிறைய ரேர் பேர்ட்ஸாக இருந்தது. ஸோ நம்ம ஃபீட் பண்ண பண்ண நம்ம வந்து அழகாக வந்து நம்ம கூப்பிட்டா அவங்க அழகாக வருவாங்க. பட் ஆனால் அதுக்கு மூடு இருந்தால் மட்டும்தான் ஆக்சுவலாக வந்து நம்மக்கிட்ட வரும். மூடு இல்லைன்னா நம்மக்கிட்ட வராது. நம்ம என்னதான் பண்ணாலுமே வராது. இந்த மாதிரி ரேர் ரஷ்யன் பேர்ட்ஸ் தாங்க நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும்போது பார்த்து ஃபீட் பண்ணுங்க. ஏன்னா டக்குன்னு கையை வந்து கடிச்சு வச்சிரும். அதே மாதிரி இதுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட வரும். அது கூப்பிட்றதுக்கு ஒரு நேக்கு இருக்குது. அந்த நேக்காக நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அழகாக வந்து வெயிட் பண்ணி நீங்கள் பொறுமையாக கூப்பிட்டீங்கன்னா அது அழகாக உங்ககிட்ட வந்து அழகாக சாப்பிட்டு இந்த மாதிரி பறந்துடும். நாங்கள் ஏற்காடில் எங்கே தங்கியிருந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் ஷோபா அப்படின்னு இடம் தங்கியிருந்தோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய லெவல்லாம் கிடையாது. பட் ஒரு நார்மலாக ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ஆனால் ஃபேன்லாம் இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஏற்காடு லேக்கில் கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் தான் இந்த ஹோட்டல் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மேக் my trip book பண்ணேன். ஸோ ரேட்டிங் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஹோட்டல் புக் பண்ணேன். ஸோ ஏற்காடு லேக் கிட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் பிரபாகரன் அப்படின்னு ஹோட்டல் இருக்கும்.
அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் இருக்கும். அது எல்லாமே ஃபுட் எல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்காடில் கிடையாது. அங்கேருந்து ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா நல்லா மழை தான். நைட்டு ஈவினிங் ஆனால் வந்து நல்லா மழை பெய்யுது. ஸோ கிளைமேட் வந்து நல்லா சூப்பராகவே இருந்தது. ஸோ நீங்கள் ஏற்காடு போனீங்கன்னா நீங்கள் நீங்கள் மறக்காமல் வந்து இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்கள். ஆக்சுவலி எப்படி நம்ம நிறைய பேர் ஏற்காடு போயிருப்போம். ஸோ ஏற்காடு போகாமல் இருந்திருக்க மாட்டோம். அதில் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஸ்பாட் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு சூப்பர் லொக்கேஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். Take care and bye bye.